ஆ ஆ நம் நாட்டின் மீது.
படையெடுத்து வந்திருக்கிறான். தந்தையின் குறை தீர்ப்பது மக ஆமா மகனுடைய கடமை.
ஆ அதனால ஆ ஆ யாரவா ராமனா இந்த நாட்டுக்கு வருகிறான்.
அதனால் நீ சென்று அந்த ராமனை வென்று வெற்றியோடு வா. ஆமா ஆமா.
அந்த ராவணோடு இருக்கப்படாத அந்த பவக்கர்ணன் யுத்தத்திற்கு செல்கிறான். அதனால என்னுடைய மனைவிடத்துல இருக்கப்படாத சுகஜான இடத்துல சொல்லிட்டு போகணும். சுகஜானி கூப்பிடுறான்.
மன்னா, எங்க எங்க எங்க
ஏய், நான் எங்க போறேன் தெரியுமா? ஏய், அட சண்டை தான் நடத்தாரே இந்த பவக்கர்ணன். ஏ பெரியப்பா கூட தான்
எங்க எங்க சண்டைக்கு போறீங்க?
அயோத்தி மாபுரிய நாடு இருக்க முடியாது. அதாவது ராமன் என்று சொல்லக்கூடிய ராமபிரான் இருக்கான்.
ராம அது அயோத்தி மன்னன் ரகுநாயகர் ராமபிரான் இங்கே வந்திருக்கிறார்.
அந்த ராமன் கிட்ட சண்டைக்கு போக போற. ஆமா
அவரிடத்துல யுத்தத்தை யுத்தம் செய்வதற்கு நீங்க போறீங்களா?
ஆமா ஆமா, படையெடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான்.
அறிவு கெட்ட மாமா, அவர் யாருன்னு தெரியுமா வந்துகிறார்?
என்ன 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 தெரியுமா? யாரு அப்படியா?
ஐயா, உன் பெரிய தந்தையும் மாற்றுதே எனது மன்னா, பெரிய தந்தையும். அப்பேற்பட்ட ரகுநாயகரா வழங்கக்கூடிய ராமபிரான் இருக்கின்றாரே அயோத்தி அரசன்.
ஆ
அவர் உனக்கு பெரிய தந்தையாக வேண்டும்.
மெய்யாலுமா
அவருடைய சகோதரனாக விளங்கக்கூடிய பரதனுக்கும் சாந்திமதிக்கும் பெற்ற பிள்ளை நீ.
அடி அந்த ராமன் எந்த நெக்கி வந்த பெரிய அப்பா நன்றி ஆடி முந்தனுக்கு ரச்சாதியார் உத்தமியே அந்த ராமன் பெரியப்பான்னு உனக்கு சொன்னது யாரு?
அது காரணம் தெரியாது. இதோ இதோ விளையாட்டுத்தனமா தாலி கட்டிட்டேன்.
ஆமா,
முதல்ல எங்க அம்மா கூட்டின்னு வந்து விட்டாங்க பாத்தியா? அப்ப இதெல்லாம் நியாயமாடி எங்க அம்மா கிட்ட கேட்கும் போது,
ஏன்னா எனக்கே தெரியல. ஏன்னா உன்னோட நான் வயசு அதிகம், எனக்கு தெரியல.
ஆமா எங்க அம்மா சொன்னாங்க, அப்பா அம்மா அப்பா இது சுகஜேனி, ஆமா என்ன சொன்னாங்க, இது அவன் நம்ம வீட்டு பிள்ளை கிடையாது, நான் பெற்ற பிள்ளை கிடையாது, இது அயோத்தி அரசன் ரகுநாயக ராமன்.
உனக்கு சொன்னது யாரு? ஆ அம்மா தானே சொன்னாங்க. ஆ ஆ ஆ சண்டைக்கு போனாலும் பரவாயில்ல, வாடி சொல்லுங்க. ஆ இப்போ தானே வாடி போடின்னு சொன்னதுக்கு இருக்குது. சரி இருக்கட்டும்.
நேரம் நீ ஓகே சொல்லவே இல்லை நீ.
ஆமா, சண்டைக்கு போகக்கூடாது, சண்டைக்கு போகக்கூடாது.
அது சொல்றது முழுசா கேளு.
பெரியப்பாவா?
அங்கே ரகுநாயக ராமபிரானுடைய தம்பி பரதன், பரதனுக்கு சாந்திமதிக்கும் பெற்ற பிள்ளை அந்த பவக்கர்ணன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நாரதர் வார்த்தையை கேட்டு எங்க அப்பா திருடின்னு வந்துட்டாராம். நீ வந்த சுக வேலையில நான் பிறந்ததுனால எனக்கு சுகஜனின்னு பேர் வச்சாங்களாம்.
ஓ
இதை சொன்ன பிறகுதான் உன் கூட வந்து நான்
அப்படியா? ஏ பாவப்படுத்தி நீ, அதனால என்ன பாவக்காரனா?
ஆமா, அதனால நீ என்ன பண்ற, எங்க அப்பா எங்க அப்பா கிட்ட போய் அங்க சண்டைக்கு வரது எங்க பெரியப்பா நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நில் நில்லு, வேணா நீ வேணா நீ போய்க்க ஆ அப்படின்னு சொல்லு.
அதனால பெரியப்பா வராரு. ஆ ஆ அதுவும் இதை வர பெரியப்பானா பெரியனா பின்னையா? அதான் அதான். ஏ எப்போ
மகனே மகனே
ஆஹா போக முடியாது.
மாமா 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 மாமா
ஏ மாமா, எப்போ மாமா, எப்போ மாமா, எப்போ
ஏய், அட மாமன்ற மகன் பண்றா. என்னடா போனையா? வெற்றி நிச்சயமா?
மாமாதான் மாமாதான்.
இரு. ஆ சண்டைக்கு போ, சண்டைக்கு போக மாட்டேன் நான்.
சண்டைக்கே போலையா?
ஆஹா, ஏன் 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 போக மாட்டேன் கேளு.
போக மாட்டியா? ஏன் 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 போக மாட்டா?
ஆ சண்டைக்கு வரவர் யார் தெரியாதா?
யாரு?
அவர் தான் எங்கள் பெரியப்பா.
ஆ பெரிய பாவா.
ஆமாம்.
டேய் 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 டேய், என்ன அது என்ன சொல்ற?
ஆ ஆ அவர் அவர் வரவர் எங்கள் பெரியப்பா. ஆ ஆ
டேய், அந்த ராமன் தந்தை என்று உங்களுக்கு சொன்னது யார்? அந்த ராமன் தனக்கு தந்தை என்று சொன்னது யார்?
அந்த ராமன் தந்தை என்று உந்தனை சொன்னதா?
தந்தை என்று சொன்னது யார்?
ஆ ஆ ஆ
அட பாவி, நான் தான்டா உங்க அப்பா. அந்த சரி டேய், ஏதோ உண்மை தெரிஞ்சுட்டு அந்த உண்மை உனக்கு சொன்னது யாரு?
ஆமா.
எந்த தேவி துகா தேவி என்னனுக்கு தாயோ.
யாரு?
அதாவது என் தேவி உன் முக சுகஜேனி, எனக்கு இந்த
ஆ ஆ
அதேதான்.
சுகஜேனி தான் ஏமா உன் பொண்ணு தான் சொன்னான்.
அவளா சொன்னா?
உன் பொண்ணு கேளு போ.
அம்மாடா பத்து இங்க வாங்க வாங்க வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
அப்புவா அப்புவா. ஏமா ஏம்பா என்னப்பா
சரி, உன் வீட்டுக்காரர்கிட்ட சரி முக்கியமான விஷயம் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னப்பா? ஆ ஆ
சரி, உங்க அண்ணன் சொல்றதா மாமன் சொல்றது இல்ல, அந்த பவக்காரங்கிற மாதிரி பவக்காரங்கிட்ட வரக்கூடிய ராம பெரியப்பான்னு உனக்கு சொன்னது யாரு?
ஆமா. ஆ ஆ
உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்?
அது எந்த இல்ல.
ஐய், உனக்கு உனக்கு எப்படி தெரியும்? அது தெரியும். உனக்கு சொன்னது யாரு?
அது யாரு? ஐயா, என்னை பெற்ற எந்த தாயார் எந்த
பவகாதேவி. அதான உனக்கு எப்படி தெரியும்?
ஐயா, என்னை பெற்ற என்னை பெற்ற தாயார் இருக்கக்கூடிய சங்கர பொன்னிறாங்களே எங்க அம்மா. எங்க அம்மா சங்கர பொன்னி தான் என்கிட்ட சொன்னாங்க.
எனக்கு அப்பவே தெரியும்.
போகும்போதே ஏண்டி அது ஏண்டி சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்டுனே போனா ஓடுருவா.
ஆ
அவளை புடிச்சி கையில புடிச்சி முந்தானிய, அதுக்கப்புறம் விபரம் சொல்லு, அப்பதான் சொல்லுவான்.
ஆ சரி, எனக்கு அப்பவே தெரியும்.
ஆ இந்த
ஏன்னா இது எங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
சுதீஷ
முதல்ல கூட்டுமா
அதோட அந்த நாரதருக்கு தெரியும்.
சுதீஷ
முதல்ல கூட்டமா விட்டாங்க பாரு.
ஆ
அப்ப உண்மையை சொன்ன பிறகுதான் அவரு கூட நான் போனேன்.
சரி சரி.
உங்க அம்மா கூட உன் பொண்டாட்டி போடு.
ஒரு நிமிஷம் வாடா.
நல்லா
மாமா வாங்க, என்ன கூட்டிங்க? நான் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன்.
வாங்க, எவ்வளவு
எனக்கு என்ன எனக்கு என்ன குறை?
தண்ணி நான் சாப்பிடு.
தண்ணி சாப்பிட்றது வை. ஒரு பொண்ணுகிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியணும்.
ஆ
அந்த நாதாரு புறம்போக்கு.
என்ன நடந்தது?
சரி, அந்த பவக்காரனை நம்ம பிள்ளையா தான் நம்ம வளர்த்துங்கிறோம்.
டைமிட்டு டைமிட்டு டைமிட்டு
ஆமா.
அந்த அயோத்தி ராமனோட தம்பி பரதம் புள்ளனு எப்படி நீ போய் பொண்ணுக்கு சொல்லலாம்?
தா.
சொல்லாமா? சொல்லு, சொல்லாமா? சொல்லு, சொல்லாமா?
போடு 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 போடு.
சொல்லு, சொல்லாமா?
அரு காலு.
சொல்லு, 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 சொல்லு.
அம்மாவை போட்டு போட்டு சூத்துக்கே அடிக்கிறியாப்பா?
உண்மை தெரிஞ்சு போச்சு.
ஆ
அந்த ராமருடைய கோதண்டத்துக்கு பயந்துதான் நீ இலங்கையில இருந்து தப்பிச்சு வந்து இங்க குடும்பம் பண்ற.
ஆ ஐயோ ஐயோ,
எப்படி இப்ப ராமர் வந்துட்டாருன்னா,
சுதீஷ சுதீஷ்
என்ன என்னமோ எல்லாம் பெருமை நினைச்சுக்கிறேன் வீரனு.
ராமர் வந்துட்டாருன்னா ஒண்ணு கொன்னுடுவாரு.
ஆ ஆ
அவனை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு.
நீ செத்துட்டா அம்மா தாலி கட்டும்.
ஆ
நான் என்ன சொல்றேன்,
சீக்கிரம் அறுத்து போடு, சீக்கிரம் அறுத்து போடு.
ஐ அருடி, ஐ தாலி அரு, உருவே தேவையில்ல.
ஏய், ஒரு நிமிஷம் வா, ஒரு நிமிஷம் வா, ஒரு
இந்த உண்மையை சொன்னதுக்கு நீ
அங்க போய் நீ செத்து அழுகிறத விட
நிமிஷம் வா.
ஆ ஐ அரு தாலி தாலி அருகிறாய்.
இப்ப அவ தாலி எடுக்க சொல்லு. தாலி அடி.
வீடியோ எடுக்கணும்.
அட போடா, நான் கை
ஸ்கூலுக்கு போண்டா டேய், ப்ளீஸ்டா.
எதை போய் சொல்லணுமோ அதை தான் சொல்லணும்.
சரி உட்காரா டேய்.
நானும் இப்பதானே வந்து பாக்குறேன்.
பொண்ணுகிட்ட என்ன சொன்ன சொன்னது சொல்லாமா?
ஏய் நான் இப்போ தானே வந்தேன், உட்காரா. ஏய்
சொல்லு சொல்லு சொல்லு.
போடா.
தாலி அரு, அறுத்து போடு, நீயே அறுத்து போடு.
உட்காரா டேய் டேய் டேய்.
இரு வாடா.
சரி வரணும் தோல்
அரு அருடி.
அறுத்தா கழுத்து வலிக்கும்.
யோ, ஏன் ஏன் உங்களுக்குள்ள அடிக்கிறீங்க? சண்டை சண்டை
ஏய், நான் என்ன சொல்றேன்?
இரு வரேன்.
சண்டை போக சமாதானம் பண்ணி வச்சா போகுது.
நான் என்ன சொல்றேன்? சண்டைக்கு தானே போகணும்.
இரு வரேன்.
டேய், இதுல போடுறியே ஆ.
அதுதான் கழுத்து வலிக்கும். நீ உயிராரு மாதிரி தாலி கழுத்து போட்டான்.
கிளம்பு.
கேளுங்க வா. ஏன் கைட்டு போட்டு தெரியுமா?
யா
வடமலை பேர் புது தாலி கட்ட போறேன்.
சண்டை தானே போகணும்.
ஏய், என்ன போக முடியாது சொல்றியா?
இல்லை இல்லை, ஆ போய் வரோம்.
எப்படியா இருந்தாலும் போய் தான் ஆகணும். ஏன்னா நாட்டுக்கு பட்டம் சூட்டிக்கிற நீ போய் வர்றதோ போகாதோ உன்னுடைய விருப்பம்.
ஆ போய் வரோம். ஆ என்ன மாதிரி போய் அந்த ராமங்கிட்ட சண்டை போடுறத ஒரு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றாக்க முடியுமான்னு ஒரு ஆள் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ஆமா ஆமா,
எங்க செல்ல வேண்டும்? ஏ சுகதேனி,
என்ன பண்றீங்க? மறுபடியும் போய் தான் ஆகணுமா?
நான் போய் தான் ஆகணும், விட மாட்டேன்.
ஓ நாட்டுக்கு தற்போது இந்த சாகரத்திற்கு நீங்க தான் அரசன், அதனால போய் தான்.
ஆ மகன் தன்னை காக்கும் உதவி இவன் தந்தை எண்ணுக்கான் பொண்ணு என்று சொல்வார்களே, அதை போல போய் தான் திருறோம்.
எனக்கு என்னன்னா நீங்க போய் அங்க சண்டை போடுறீங்களோ போடலையோ, எங்க பெரிய மாமனார மாமியார பார்க்கணும்னு எனக்கு ஒரு எண்ணங்குது.
ஆமா, அப்ப என் கூட வா.
ஐயா நானும் கூட வாரேன் மன்னர்களே.
மந்திரியார், ஆ எங்க இருக்கிறார் பாரு.
இத நம்ம தீவனுடைய எல்லையில இருக்கிறாரு.
எதிரியாய் விளங்கி வரக்கூடிய இருக்க முடியாத ராமபிரான் என்று சொல்லக்கூடிய எங்க பெரியப்பா இருக்கிறாரா பார்த்துன்னு வா.
என்னடா
இருக்கிற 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 என் தந்தையாரு ஆமாண்டா ஆமாண்டா.
ஏங்க சுவாமி இருக்காரு. ஆமாடா.
ஏய் என் தந்தையாரே,
வரணும்.
வரணும்.
ஏண்டா
சண்டை கூப்பிடுறா, அவரு அப்புறம் கூப்பிடுவா. ஒழுங்கா உட்காந்து முட்டி போடு, கும்பிடு. நீயும் கும்பிடணும் நானும் கும்பிடணும். கும்பிடு, அது அப்புறம் போடலாம்.
சண்டைக்கு வந்துக்கிட்டு ஆ பெரியப்பா
போடு. ஆ மாமி அம்மா உங்கள் பாதம், மாமி அம்மா உங்கள் பாதம், மாமனாரே மாமி மாமன் மாமி இருவரும் உங்கள் மகன் மருமகள்.
அம்மா நானும் உன் பிள்ளைதான்.
ஏண்டா ஏதோ சின்ன
நமஸ்காரம்.
மருமகளே வந்திருப்பாய்.
என்ன ஏதுன்னு தெரியாம நீ மட்டும் மருமகளன்றியா?
மாமியார்
அரக்கர்கள் மாய்கை தெரிந்தவர்கள், புரியுதா?
சொல்ல முடியாது.
ஏதோ சின்ன பசங்களை அனுப்பி நம்மளை ஏமாத்துற மாதிரி ஏமாத்தி நம்ம சேனா சேனைகளை கொன்று விடுவார்கள்.
ஆ
யார் நீங்க? எங்க இருந்து ஓடி வந்தீங்க? மகன்ற மருமகன்ற யாரா நீங்க?
நான் தெரியல தெரியல எவன் பெரியப்பா, நான் தான் உன் தம்பி புள்ள.
யார் நீ? ஆளு டேய், இந்த தம்பி புள்ள அது இதுன்னு இந்த தந்திரம்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது.
தம்பி புள்ள அதேதான் அதேதான்
அதனால சண்டைக்கு வந்துக்கிறேன்,
நீ எதுக்கு வந்திருக்கிற? சண்டைக்கு வந்தவன் இடத்துல சமாதானம் எதுக்கு?
தேவையில்லை விடு.
சமாதானமா வருவேன்னு சொல்லிட்டா.
ஏண்டா நீ ஒரு ஆண் மகன் தானே?
ஆமா, என்ன என்ன வெறி ஏத்துறா எவனாவது பதமா ஒண்ணு சேர்க்கலான்னு பார்த்தா வெறி ஏத்துறா என்ன?
டேய், ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை, சின்ன குழந்தையா இருந்தாலும் நீ ஒரு ஆண் பிள்ளை. நீ சண்டைக்கு வராம நீ வந்து சமாதானம் பேசுற.
ஏய்
சண்டைக்கு வந்த இடத்துல
ஏய் ராமா, ஏய் ராமா, சமாதானம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா சண்டை தான் போடணும்னு முக்கியமா?
ஏய் ஆமா, ஏய்
ஆனா சண்டைக்கு வாடா. நீயும் இந்த சமரைக்கு வாடா.
இதோ சண்டை செய்து வருகிறேன். இங்கே இரு பத்திரமா.
அட அடிக்கிற உண்டர நொடிக்குள்ள யாருமே
அட வாடா சிறு பையனே உந்தனை மாற்றுகிறேன் கதை ஊட்டுகிறேன்.
ஆடா
அட வாடா சிறு பையனே உந்தனை மாற்றுகிறேன் கதை ஊட்டுகிறேன்.
ஆடா திருப்பதியில வந்து வாசிக்கிற கூட்டுகிறேன்.
அட ஈடோடி உந்தனை வருகிறேன் இடுவார்கள் வருகிறார். அட வருகிறது கதை எது வகை வகையாகவே வருகிறது கதை எது வகை வகையாகவே.
வருகிறது வந்து வருகிறது. எப்படியா இருந்தாலும் பெரிய பொண்ணு பார்க்க கூடாது.
ஆமா
சண்டைக்குன்னு வந்துட்டோம். இந்த நேரத்துல பட்சபாதமா பார்க்க கூடாது.
ஆ
வளர்ந்த இடத்த நம்ம உண்டா வீட்டுக்கு ரெண்டுக்கு செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதுங்க, கிடையாது.
அதனால என்ன பண்ண வேணும்?
ஆ
அட ஆட்சியில் கொஞ்சம் இருந்தா
ஐயோ மன்னா, ஐயோ மன்னா, நான் யாரும் இல்ல, நான் யாரும் இல்ல.
என்ன செய்தே?
யாரு யாரு?
இது என்ன அநியாயம்? எப்பேற்பட்ட கதை!
ஆ ஆமா, இல்லையே.
இந்த ராம கோதண்டத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அட பாவி, நீ யாரு?
ஆ ஆஹா ஆ
எப்பேற்பட்ட என் மன்னன் மன்னர் எழுபதாயிரம் வானர சேனையை கொண்டு ராவணனை வென்று இலங்கை அழித்தார் அல்லவா?
ஆமா, வெற்றி. ஓஹோ.
அப்பேற்பட்ட ராமனை நீ மூர்த்தி விட்டாய்.
ஆ நீ யாரு?
இதோ இந்த கோதண்டத்தை எடுத்து நானே உன்னை அழைக்கிறேன் பார். கோதண்டம் தானே எடுத்தால் செய்தார், கோதண்டம் தானே எடுத்தால் செய்தார். புடிக்காத எடுத்தால்.
அட என்ன செய்வேன் மன்னா, அது செய்வேன். என்ன செய்வேன் மன்னா, அது செய்வேன். அட என்
நான் வாட்டேன், நான் வாட்டேன்.
அடி படுபாவி சண்டாளி, முதலிலே வந்து எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
ஆ
அம்மா என்று உங்கள் வாசலே பணிந்தார் அல்லவா, அப்பா என்று பணிந்தார் அல்லவா?
ஆமா, உண்மைதான்.
இதை கேட்காமல் நீங்கள் புத்தி இல்லாமல் சண்டைக்கு வந்து இது மாதிரி ஒரு சின்ன புள்ளியை மூச்சடி செய்கிறேன்.
நியாயமா இது? ஆ ஏன் ஏன்
உன்னை நான் விடுறது கிடையாது. எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன்.
சொல்லு. ஆ
உங்க அப்பா என்ன?
உன்னை என்ன பண்றாரு?
உங்க அப்பா என்னடி?
ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ எங்க அப்பா என்ன செய்வேன்?
அப்பா என்ன செய்ய?
அப்பா அப்பா போச்சே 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 போச்சே.
அடாடே, என்ன என்னாச்சு? என்ன போச்சு? என்னடி போச்சு?
போற என் தாலி மாங்கல்யம் பாக்கலாம் போச்சுப்பா.
என்ன ஆச்சு? என்ன போச்சு? என்ன என்ன என்ன
இப்பேற்பட்ட தாலி கட்டிருந்து இந்த தாலி அறுத்து பழகுதுப்பா.
நான் இருக்கும்போதே உங்க அம்மா வேற தாலி எடுத்து கடாச்சு போயிட்டா.
ஆமா
அப்படி காரணம் என்னன்னு கேட்டா, போன இடத்துல எப்படி முறைத்து பார்த்தால் பெரிய தந்தை பெரிய தாயார் என்று பாதத்தில் பிடித்து பார்த்தார்.
என்ன காரணம்? ஆ ஆ ஆமாம்.
அந்த தருணத்திலே அவர்களே ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆ இல்லை.
இதுவோ அரக்கர்கள் மாகி என்று யுத்தத்துக்கு வரவும் அப்பேற்பட்ட ரகராயணாவனக்குடி ராமபிரானிடத்திலே என் மன்னவரானவர் யுத்தம் செய்யும் பொழுது என் மன்னவர் என்ன செய்தார்?
ஆ ஆ சண்டையிடவும். ஆ ஆ ஆ விடுத்து
பானத்தை விடுத்து அந்த ராமபிரானை மூச்சு அடை செய்து விட்டார்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ராமன் செத்துட்டானா?
மூச்சு அடைந்து ராமனானவர் சாய்ந்தாரு.
அடாடாடாடா. ஆ ஆ ஆ சந்தோஷமான விஷயம்.
அந்த தருணத்திலே ராமனானது ஒரு கோதண்டத்தை கைவிடவும்
ஆ
அருகாமல் இருந்தாலே ஜானகி ஓடி வந்து இது எப்பேற்பட்ட கோதண்டம், இந்த கோதண்டம் கையிலிருந்து இதோ ராமநாதி கூட்டங்கள் எல்லாம் வேற இருந்த ராஜ்யம் பண்ணவர், அப்பேற்பட்ட மன்னரை கொண்டிருக்கிறாயடா படுபாவி சண்டாளா அப்படி என்று அந்த
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ
கோதண்டத்தை எடுத்து பானத்தை விடுத்து என் மன்னரை மூச்சடை செய்து
ஆ
அதுவும் சௌகரியமா போச்சு.
விட்டார்.
போகட்டும் விடுமா, எல்லாம் அவனுக்கு பரம்பரை தானே தானே.
பரவாயில்ல விடு. அதேதான்
அவன் நம்ப நம்ப அவனா தாலி அத்தா அத்து விடு.
அப்பா
போட்டு விடு.
நான் தாலி எடுத்துட்டு என்ன பண்ணுது ஆம்பளை எனக்கு
அதனால வேற ஒருத்தவனை பார்த்து கட்டி வைக்கிறான்.
டேய் யாரு அவன் பாரு.
அவன் மட்டும் என்ன நம்பால, அவன் அவன் குடும்பமே ஒழிஞ்சது.
ஆ
இன்னைக்கு ரெண்டு பேரும் நம்மள.
ஆம்பளை எனக்குன்னு சொல்றேன் இப்ப உனக்கு அப்பா அது மட்டும் கிடையாது, அந்த ஜானகி கோதண்டத்தை எடுத்து அந்த சகஸ்திரமுக ராவணன் எங்குகிறான்னு தேடி வராங்க.
என்ன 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 வேற என்ன? ஆ
ஐயோ
ஐயா
அவங்க மட்டும் வந்தா பரவாயில்ல, குரங்கு கூட்டம்லாம் கும்பலா
ஆ ஆ
ஐயோ
வருது,
ஐயோ
புடிங்க வந்துடும்.
அது ஆஞ்சநேயர் கூட வராரு.
ஆ ஆ ஆ அதனால நான் பார்த்துக்கிறேன்.
அதனால அந்த வர குரங்கெல்லாம் ஒவ்வொரு தலைக்கும் ஒண்ணு ஒண்ணு ஏறி உக்காந்துன்னா என்னத்துக்கு அவன்
டேய் டேய்
முடியாது.
பாரு.
ஆ ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
அதனால.
தாய் இருக்கக்கூடிய அந்த சீதா வரானான்னு வச்சுக்கா, அது ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை.
ஆ மைதான். ஆ என்ன வம்பு சண்டை போட இல்லைங்க.
ஆம்பளை போய் பொம்பளை சண்டை போட முடியாது முடியாது. அது மட்டும் கிடையாது, வர்ற குரங்கெல்லாம் நம்மளை சும்மா விடும் மண்டையில.
ஆமா புடிங்க அடிச்சிடும்.
ஆ அதனால் வேண்டி என்னுடைய இஷ்டகுல தெய்வம் யாரு?
ஆமா டிரைவர் யாரு?
அக்கினி காளியை அழைத்து எங்க அம்மாவை அனுப்புற சண்டைக்கு அவங்களுக்குள்ள சண்டை போடுறோம்.
ஆமா மைதாங்க.
நம்ம நிம்மதியா இருப்போம்.
எப்படின்னா போட்டு விடு. ஆ என்று ஆமா.
சீக்கிரமாக சென்று அக்கினி காளியை கூப்பிடணும். ஓடியா ஓடியா ஓடியா.
சரி.
ஓ.